பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் கல்வியாளர் டாக்டர் திரு காயத்ரி சுரேஷ் அவர்கள். ஐயா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேங்க. இறைவன் அருள் நல்லா இருக்கேன்.
இங்க வந்து பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடு பெயர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு. பட் அதை தாண்டி ஒரு கல்வியாளரா இந்த பட்ஜெட்ல கல்விக்கு எப்படி அவங்க நிதி ஒதுக்கி இருக்காங்க?
எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது ஒரு எஜுகேஷனிஸ்டா அந்த பட்ஜெட்டை பாக்குறதுக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு கோடி மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப்புக்கு வந்து பே பண்றோம் கம்பெனிஸுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, நிறைய சூழல்கள்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து இன்டர்ன்ஷிப்புக்கு நல்ல கம்பெனிஸ் நல்ல மார்க் எடுப்பாங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து ரெஃபர் பண்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால நல்ல கம்பெனிஸ்ல இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லாம இருக்கும். அது போக பே பண்ணி இவங்க பே பண்ணி இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. ப்ராஜெக்டை விற்கிறதுக்குள்ள நிலைமை இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இவர்களே, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கம்பெனிஸ் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு அவங்க வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்டர்ன்ஷிப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிற்கு இந்த பிள்ளைகளுக்கு பிராக்டிக்கலை வந்து ஒரு சரியான இடத்துல கொண்டு போய் இந்த பட்ஜெட் வந்து நிப்பாட்டி இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில அவங்க சொல்லியிருந்தது இதுதான். ஒரு கல்லூரிக்கு வந்து ஸ்டூடெண்ட் ஜாயிண்ட் ஆன உடனே, அது வந்து இன்ஜினியரிங்கா இருந்தாலும் சரி, மெடிசனா இருந்தாலும் சரி, மெடிசனுக்கு கூட சொல்லியிருந்தாங்க, ஒரு ஃபேமிலியை வந்து இப்போ ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ஒரு ஃபேமிலியை அடாப்ட் பண்ணிட்டு அஞ்சரை வருஷம் அவங்க படிச்சு முடிக்கிற வரைக்கும் அந்த ஃபேமிலியை வந்து அப்சர்வ் பண்ணி அந்த ஃபேமிலிக்குள்ள எல்லாத்தையும் அவங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதே போலதான் இந்த தொழில். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு நாடு டெவலப் ஆகணும் அப்படின்னு சொன்னா டெக்னாலஜி டெவலப் ஆகணும். நீங்க அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்க கிட்ட இருந்து அந்த இதை வாங்கி வாங்கி நம்ம செய்யறதுக்கு பதிலா நம்ம நிறைய வந்து இன்வென்ட் பண்ணணும், இன்னோவேட் பண்ணணும். அதுக்கு இன்டர்ன்ஷிப் ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கும். அதனாலதான் தேசிய கல்விக் கொள்கையில சொல்லியிருந்தாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கும் போதே அப்ரெண்டிஸ் ஆகும் ஒரு கம்பெனியோட சேர்ந்து சேர்ந்து பய பயணிக்கணும். முதல் வருஷத்துல இருந்து அவங்க போக ஆரம்பிக்கலாம். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ ஒரே கம்பெனில கண்டினியூஸா நீங்க போங்க. அப்ப அந்த கம்பெனியோட டெவலப்மெண்ட் என்ன, அவங்க என்ன ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங்கா எல்லாம் நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க செலக்ட் பண்ணி ஒரு கம்பெனி எடுத்துட்டு தொடர்ந்து அதோட பயணிக்கும் பொழுது படிச்சு முடிச்சுட்டு வெளியில வரும் பொழுது நான் என்னெல்லாம் படிச்சேனோ அதை இம்ப்ளிமெண்ட் பார்க்க இல்ல அப்சர்வ் பண்றதுக்கு ஒரு டைம் கிடைச்சிருக்கும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that, வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு டென் லேக்ஸ் வரைக்கும் education loan without collateral security, without third party guarantee கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தெரியும், ஒரு ஃபைவ் லேக்ஸுக்கு மேல போச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து ஏதாவது கொலாட்ரல் செக்யூரிட்டி வீட்டுல இருக்கிறவங்க வீடையோ இல்ல ஏதோ ஒண்ணு நம்ம வந்து கொலாட்ரல் செக்யூரிட்டியா கொடுப்பாங்க, இல்ல வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி கேரண்டி வேணும். அப்படி இல்லாம டென் லேக்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய விஷயமாக பாக்குறேன். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that மூணாவது என்ன அப்படின்னு சொன்னா ஸ்கில்லிங் ரிலேட்டடா வந்து எத்தனை லட்சம் பேருக்கு ஸ்கில்லிங் கொடுக்கணும், அதுக்கு வந்து ரோட் மேப்போட போட்டிருக்காங்க. அதாவது கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையில அவங்க விடல, அதுல வந்து அவங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க எத்தனை இடத்துல சென்டர் வைக்கணும், என்னென்ன மாதிரி இடங்கள்ல என்னென்ன மாதிரி ஸ்கில்லிங்க்கு வந்து கோச்சிங் கொடுக்கணும். அப்படி முடிச்சு அவங்க வேலைக்கு சேரும் பொழுது அவங்க அவங்களோட முதல் மாச சம்பளத்தை மூணு மாசத்தோட இபிஎஃப்ஓவா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. சோ அப்ப இதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து வேலைக்கு சேர்றதை ஊக்குவிக்கிறது ஒண்ணு, ரெண்டாவது வந்து ஒரு இன்னைக்கு வந்து நமக்கு தெரியும் நிறைய இடங்கள்ல பிஎஃப் சரியா பிடிக்கிறது இல்ல, இல்லைன்னா நம்மளே வந்து இபிஎஃப் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய தயக்கம் இருக்கு. அப்ப அதை வந்து இந்த கவர்மெண்ட் ஊக்குவிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் பத்தின ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க சேவ் பண்ணணும்னு ஆரம்பிப்பீங்க. அது ஒரு வழியில டாக்ஸ் பெனிஃபிட்டா இருந்தால் கூட ஃபியூச்சர்ல உங்களுக்கு பென்ஷன் கிடையாது அப்படிங்கும் பொழுது இந்த இபிஎஃப்ஓ வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சோ ஒரு எஜுகேஷன் நீங்க உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு பெரிய விஷயங்கள் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறது ஒரு எஜுகேஷனிஸ்டா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதை பார்க்கும்போது. பெண்களுக்கு அடுத்தாப்புல இதையும் சேர்த்தே சொல்லிடுறேன், பெண்களுக்கு வந்து மூணு லட்சம் கோடிக்கு மேல உள்ள விஷயங்கள் சொல்லி இருக்கிறாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி முத்ரா லோனோடைய அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க ten lakhs to twenty lakhs. அப்புறம் வந்து பத்திரப்பதிவுகள்ல, ஏன்னா நமக்கு தெரியும் தமிழ்நாடு லெவல்ல என்ன எவ்வளவு அதிகமாக ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ பெண்களுக்கு வந்து ஒரு வீடு, பெண்களை வந்து வீடுடைய அந்த முதல் பர்சனா ரெஜிஸ்டர் பண்ணும்போது அந்த பத்திரப்பதிவுகளை குறைக்கலாம் அப்படின்னு சஜஷன் சொல்லியிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. ஏன்னா ஒரு எக்கானமி வந்து என்னைக்கு ஒரு பெண்ணுக்கு ஃப்ரீடம் கிடைக்குதோ அதுதான் அவளுக்கு உண்மையான ஃப்ரீடம். அந்த ஃப்ரீடத்தை நோக்கி இந்த பட்ஜெட் போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்தது இப்ப தமிழகம் வருவோம். இந்த மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி, ஆஹ் சென்னை பல்கலைக்கழகம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலாம் வந்து நிதி இல்லை, கிட்டத்தட்ட அது திவால நோக்கி போகுது அப்படின்னு நீங்க நிறைய இடத்துல பத்திரிகையிலையும் எழுதிருக்கீங்க, நிறைய பேட்டியிலும் கொடுத்துருக்கீங்க. பட் அதுக்கான காரணம் என்ன? இத எப்படி மாநில அரசு கையாளுது?
சார், ஆக்சுவலா நீங்க ரெண்டு யூனிவர்சிட்டி சொன்னீங்க. ஆல்மோஸ்ட் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் யூனிவர்சிட்டிஸ்ல பெரும்பாலும் இதே நிலைமையில தான் இருக்குது. இதுக்கு வந்து நான் ரெண்டு மூணு காரணங்கள் சொல்லலாம். ஒண்ணு வந்து தொடர்ந்து புது கோர்சஸ் எல்லாம் நம்ம கொண்டு வராம இருக்கிறது. அப்புறம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுடைய நம்பர்ஸ், ஒரு ஒரு யூனிவர்சிட்டிக்கு பாத்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் தான் மிகப்பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இன்னைக்கு வந்து நிறைய அப்ராட் யூனிவர்சிட்டிஸும் இந்தியன் யூனிவர்சிட்டிஸும் எங்க இருந்து வேணா ஆன்லைன்ல படிக்கலாம், எக்ஸாம் எழுதலாம்னு வரும் பொழுது இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுடைய மவுசு வந்து குறைஞ்சு போச்சு. அப்ப அதற்கு நிகராக அடுத்து நீங்க என்ன பண்றீங்க, என்ன அப்டேட் பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்துதான் உங்ககிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வரது இருக்கு. சும்மா எனக்கு வந்து கூட ரெண்டு டிகிரி படிக்கலாம் அப்படின்ட்டு யாராவது ஒருத்தர் நம்ம வீட்ல இருந்து போடலாம். பட் என்னுடைய ஜாபுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும், இல்ல என்னுடைய ஹையர் எஜுகேஷனுக்கு என்னோட ப்ரமோஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து எவ்வளவு கான்டாக்ட் ஹவர்ஸ் நம்ம அட்டென்ட் பண்றோம், என்ன ப்ராஜெக்ட் பண்றோம், எல்லாமே கால்குலேட் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஆன்லைன் எஜுகேஷன்ல அது ரொம்ப ஈஸியா கிடைக்கிறதாக மக்கள் நம்புறாங்க. அப்போ உங்களுக்கு அது ஜாஸ்தி ஆகுது. மூன்றாவது நிர்வாகத்தில் ஏற்படக்கூடிய குளறுபடிகள். நான்காவதா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா நிறைய ஃபண்டட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து கம்மியா போயிடுச்சுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா இந்த ஃபண்டட் ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா major research project, minor research project அப்படின்னு சொல்லிட்டு யூஜிசில, டிஆர்டிஓல, டிஎஸ்சில அந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு அப்ளை பண்ணி வாங்குவாங்க. அப்படி வா வாங்குறது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு குறைஞ்சு போயிருக்கு. ஏன்னா நீங்க என்ன பண்றீங்களோ அந்த டெவலப்மெண்ட்டை வச்சுதான் உங்களுக்கு யூஜிசியோடைய மத்த சப்சிடிஸோ மத்ததோ உங்களுக்கு கிடைக்கும். அந்த மானியம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க அந்த ப்ராக்ரஸ காமிக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்ட் அலாட் பண்றது இன்னைக்கு யூனிவர்சிட்டிஸுக்கு கம்மியா இருக்கு. சோ அதனால அவங்களால செல்ஃப் சஸ்டைன்ட் ஆக முடியல. இதெல்லாம் பல்வேறு காரணங்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஒரு கண்ட்ரோலிங் மெக்கானிசமாக இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர். அந்த வைஸ் சான்சலர் இன்னைக்கு ஒரு மூன்று நான்கு பல்கலைக்கழகங்கள்ல இல்ல. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில அவரே வாலண்டியரா ரிசைன் பண்றேன்னு நான் சொல்லிட்டாரு. மனோன்மணியம் சுந்தரனார்ல கூட அவர் அனௌன்ஸ் பண்ணார், ஜான்வரியிலேயே சொன்னாரு, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துக்கு தான் எங்களால தாக்கு பிடிக்க முடியும், அதுக்கு மேல எங்களுக்குமே திவால் ஆகிற நிலைமையில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுடைய ஆடிட்டிங்ல ஏதோ இஷ்யூ இருந்தது, அதனால ஃபர்தரா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் ஸ்டாப் ஆச்சு, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பத்திரிகையில படிச்சேன். இப்படி ஒவ்வொரு இடங்கள்லயுமே வந்து நிர்வாகம், புது கோர்ஸ், நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆயிட்டு இருக்கிறது. அதாவது ரெகுலர் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்க வந்து வேகன்சி ஃபில் பண்ணாதான் ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வருவாங்க. இப்ப நீங்க வேகன்சி ஃபில் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, இப்ப என்ன டிபார்ட்மெண்ட்ல எட்டு பேர் வேணும், ரெண்டு பேர் வந்து ரிட்டையர் ஆறாங்க அப்படின்னா அப்ப பதினாறு பிஹெச்டி ரெஜிஸ்ட்ரேஷன் கம்மியாகுது. ஒரு யூனிவர்சிட்டிக்கு டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுக்கு அடுத்தாப்புல நிறைய பணம் வருது எதுல அப்படின்னா பிஹெச்டில தான். ஏன்னா பெரிய அளவுக்கு அவங்களுக்கு கிளாஸ் ரூமோ இல்ல மத்த ஃபெசிலிட்டிஸோ தேவைப்படாது.
ஸோ அவங்கள வந்து அவங்களே ரிசர்ச் பண்ணுவாங்க, அவங்களே வந்து ஒர்க் எடுத்துப்பாங்க, அனலைஸ் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதுக்குன்னு புதுசா வந்து செலவழிக்க வேண்டியது யூனிவர்சிட்டி எதுவுமே செலவழிக்காது. ஆனா ஃபண்டு நல்லா வருவாங்க, மூணு வருஷம் பண்றாங்க, நாலு வருஷம் பண்றாங்கன்னா. இன்னைக்கு இப்ப ரெண்டு பேர் போயிட்டாங்க அப்படின்னா அந்த அடுத்த ஆள் நீங்க போடுற வரைக்கும் அந்த பதினாறு ரிசர்ச் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு, ஏன்னா மினிமம் ஒரு த்ரீ இயர்ஸ் அது உங்களுக்கு கம்மியாயிடும். இப்படி நீங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ்ல எடுத்தீங்கன்னா எவ்வளவு பிஹெச்டிஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நமக்கு மிஸ் ஆகுதுன்றது தெரியும். இதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதற்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து எடுத்துட்டு வராங்க? ஏன்னா நம்மளே பார்ப்போம், அடுத்தது வந்து ஹையர் எஜுகேஷன் போறதுல ஜிஆர்ல இவங்க தான் வந்து தமிழகத்திலேயே தமிழகம் தான் படிப்புல பெரிய வளர்ந்த மாநிலம் அப்படி ரிஜிஸ்டர் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் வந்து திவால் ஆகுது, கல்லூரிகள் வந்து கிட்டத்தட்ட இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க சேர மறுக்கிறாங்க. ஸோ இதற்கெல்லாம் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறார்?
இதுவரைக்கும் எனக்கு எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி நான் தெரியல, நான் பத்திரிகைகள்லையும் படிக்கல. ஆனால் இன்னுமே நாம இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ். இன்னைக்கு நாம பாக்குறோம் அண்ணா யூனிவர்சிட்டி சைட்ல எவ்வளவு பெரிய இஷ்யூ ஒண்ணு பூதாகாரமா வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம பாக்குறோம். ஆஹ் இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அறப்போர் இயக்கம் வந்து அவங்க ஒரு எவிடன்ஸோட வெளியிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த எந்த எந்த ஒரு ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியர்னே நான் சொல்ல மாட்டேன் அவங்கள பொறுத்த வரைக்கும், ஏன்னா அவங்களுக்கும் அந்த கல்லூரிக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இன்ஸ்பெக்ஷன் நடக்கும் பொழுது அவர்களுடைய சர்டிபிகேட்டை இவர்கள் பயன்படுத்துவார்கள். அன்னைக்கு உள்ளதுக்கு அவங்களுக்கு வந்து ஒன் டே டெய்லி வேஜஸ் மாதிரி ஒன் டே வேஜ் கொடுத்துருவாங்க. அது வந்து இந்த நம்ம இதுல சொல்லுவோம்ல, திருவிளையாடல்ல தருமி சொல்லுவார்ல, எவ்வளவு குறைகள் இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல குறைத்து கொள்ளலாம்னு. இங்க வந்து எவ்வளவு டிகிரி நீங்க வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸோ அதை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒன் டேயோட சேலரி இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து இருபதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் கூட இருக்கும். அங்க அந்த கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய பேராசிரியர்களே ஒரு ஏஜென்ட் மாதிரி எங்கெல்லாம் வந்து அவங்க கிட்ட படிச்சவங்க வந்து இல்ல அவங்க கிட்ட டாக்டரேட் பண்ணவங்க இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றாங்களோ அவங்களோட சர்டிபிகேட்டை வாங்கி கொடுத்து அந்த ஒன் டேக்கு வர வச்சு காமிச்சு உங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு இவங்களுடைய அப்ரூவலை வந்து இது பண்ணிப்பாங்க, ஸ்ட்ரென்தன் பண்ணிப்பாங்க. ஆனா இதுல வந்து என்ன நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம இந்த இதுல ஒரு கதையில சொல்லுவாங்க, ஒரு குளம் வெட்டி எல்லாரும் வந்து அந்த குளத்துல பாலை ஊத்துங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் நைட்டு நினைப்பாங்களாம், நான் மட்டும் தண்ணிய ஊத்துனா யாருக்கு தெரிய போகுது, மத்த எல்லாரும் பால் ஊத்துவாங்கன்னு. காலையில போனா மொத்த குளமும் இப்ப தண்ணியாதான் இருக்குமா, ஏன்னா எல்லாரும் அப்படி நினைச்சாங்கன்ட்டு. சோ ஒரு கல்லூரி அவர்களை பயன்படுத்தணும்னு நினைச்சா அந்த பர்சன், அந்த எக்ஸ் ஆர் ஒய் இத ஒரு பிசினஸ் ஆகவே எடுத்துக்கிட்டு ஒரு பத்து காலேஜ் பதினோரு காலேஜுக்கு அவங்களோட சர்டிபிகேட்டை கொடுத்து அதன் மூலமாக மணி ஏர்ன் பண்ணலாம்னு நினைத்ததோட ஒரு அவுட் பஸ்ட் தான் இன்னைக்கு வந்து இது எவிடன்ஸோட வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம பாக்குறோம். ஆஹ் இதுல வந்து ரெண்டு மூணு விஷயம் நம்ம பார்க்கணும். நீங்க வந்து அந்த டிகிரி ஹோல்டர் சர்டிபிகேட்டை கொடுத்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு இன்னைக்கு எல்லாருமே பேசுறாங்க. அப்போ அந்த கல்லூரி நிர்வாகம் எப்படி ஒரு ஒரு பர்சனை வந்து ஒரு அண்டர் எம்ப்ளாய்டா இருக்கிற பர்சனை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்கன்றத பொறுத்து பார்க்கணும். அப்ப அவங்களுடைய அப்ரூவலை கேன்சல் பண்ணணும். அதற்கு அடுத்தாற் போல இன்ஸ்பெக்ஷன் போனவங்க எப்படி வந்து இதை, இது வந்து ஒரு பிளண்டர்னு சொல்லுவோம். ஏன்னா அதுல அவங்க சொல்றாங்க, ஒரே இன்ஸ்பெக்ஷன் கமிட்டி காலையில ஒண்ணு மத்தியானம் ஒண்ணு போயிருக்கிறாங்க. அதே நபருடைய நேம் அண்ட் இதை வந்து காலையிலயும் காமிச்சிருக்காங்க, மத்தியானமும் காமிச்சிருக்கிறாங்க. காலையில பார்த்தா, ஏன்னா இது வந்து பிசிக்கல் வெரிஃபிகேஷன் எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தரா இண்டிவிஜுவலா போய் உங்க சர்டிபிகேட்டை காமிக்கணும். அவங்க அதை வெரிஃபை பண்ணிட்டு டிக் பண்ணிப்பாங்க, நீங்க கொடுத்ததை வந்து இதுல கரெக்டா இருக்கா, இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கரெக்டா இருக்கா, நீங்க டிகிரி படிச்சது வந்து கரெக்டா இருக்கா. ஏன்னா அதுல அவர் அது கூட சொல்லியிருந்தாரு, நீங்க வந்து ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்க, அதே இடத்துல ஃபுல் டைம் எம்இன்னு ஒரு இடத்துல அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதெல்லாம் தான் அவங்க வெரிஃபை பண்ணணும். அப்ப கண்ணை மூடிட்டு சைன் போட்டதுடைய விளைவு, அதற்கு அவர்கள் எவ்வளவு கையூட்டு பெற்றார்கள், இது எல்லாமே விசாரிக்கணும். இன்னைக்கு வந்து நாம பேசிட்டு இருக்கிற இந்த தருணத்துல விசி அவர்கள் சொல்றாங்க, இதுக்கு நாங்க வந்து ஒரு விசாரணை குழு போட்டிருக்கோம் அப்படின்னு. விசாரணை குழு அப்படின்னாலே அது வந்து நீதி தாமதப்படுத்தவும் மறுக்கப்படுவதோட இன்னொரு ஒரு விஷயம்தான், இன்னொரு பக்கம் தான் நம்ம வந்து விசாரணை குழுன்னு சொல்லுவோம். இங்க உங்களுக்கு கைக்கு நேரம் இருக்குது. அப்ப இதை இருக்கிறத வெரிஃபை பண்ணி முதல்ல அவர்களை சஸ்பெண்ட் பண்ணவும், என்கொ சஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க என்கொயரியே பண்ணணும். இன்ஃபேக்ட் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன், அந்த கல்லூரிகளுடைய இந்த வருஷ அட்மிஷனை நீங்க வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கலாம், எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இதே சென்னையில எனக்கு வந்து ஒரு சில கல்லூரிகள் தெரியும். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இன்ஜினியரிங் வந்து தொய்வடைந்து அட்மிஷன் கம்மியாகும் போது எங்கள் கல்லூரியினுடைய குவாலிட்டி கம்மியாக கூடாதுன்னு சொல்லிட்டு நூத்தி இருபது இன்டேக் இருந்ததை அறுபதா மாத்துறதும், ஒரு சில செக்ஷன்ஸையே ஒரு சில கோர்ஸையே க்ளோஸ் பண்ண இன்ஸ்டிடியூஷன் எனக்கு தெரியும். அவ்வளவு நேர்மையான கல்லூரிகளும் இதே இடத்துல இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கல்வியை வியாபாரமாக பயன்படுத்தி அந்த வியாபாரத்திலும் ஒரு நேர்மையற்ற தன்மையை இவங்க வந்து பயன்படுத்தினதோட விளைவு தான் இத்தனை பேர் ஆசிரியர்களாக பேராசிரியர்களாக ஒரே நபர் பத்து கல்லூரிகள் பன்னெண்டு கல்லூரிகள்ல வந்ததோட விளைவு அப்படின்னு நினைக்கிறேன். இது இது வந்து கண்டிப்பாக இந்த விஷயம் பெரிதாக்கப்பட வேண்டும்.
இல்ல இல்ல கவர்னரும் இருப்பார்ல. இப்ப பல்கலைக்கழகம் அது அண்ணா பல்கலைக்கழகம்னா கவர்னர் அவர்களுக்கும் இந்த ஸ்டேக் இருக்கும்ல. சோ அவரு தான் விசாரணை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இவங்க தனிநபர் வந்து குழுவை விசாரணை வச்சுக்கலாம் கவர்மெண்ட் சைட்ல இருந்து, பட் கவர்னர் அவர்களுக்கும் உரிமை உண்டு இல்ல?
கண்டிப்பா உண்டு. இது வந்து கவர்னர் அவர்களும் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர்தான் எல்லா பல்கலைக்கழகங்களுக்குமான வேந்தராக இருக்கிறார். இதுல வந்து ஒரு பிரச்சனை ஒரு சில இடங்கள்ல என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, சிண்டிகேட்டும் இதுல பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அவர் அதுல மென்ஷனே பண்ணியிருக்கிறாரு, ஒரு கல்லூரியினுடைய சேர்மன் சிண்டிகேட்டாக இருக்கிறார், அவர் கல்லூரியிலேயே இது நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது கண்டிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது. ஏன் அப்படின்னு சொன்னா, நான் இதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நீங்க ஒரு சிண்டிகேட் மெம்பரை நாமினேட் பண்றீங்க அப்படின்னா அந்த சிண்டிகேட் மெம்பர் ஒரு இண்டிபெண்டன்ட் பர்சனா இருக்கணும். அப்போ மட்டும்தான் உள்ள இருக்கிற தவறுகளை தைரியமாக வெளியில கொண்டு வந்து அவரால சொல்ல முடியும். ஆனா நீங்களே ஒரு பிரின்சிபலாகவோ இல்ல நீங்களே ஒரு காலேஜுக்கு சேர்மனாகவோ இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப உங்க காலேஜ்லயும் நீங்க அதை ஃபாலோ பண்ணும் பொழுது எப்படி அது தவறுன்னு நீங்க எதிர்த்து சொல்லுவீங்க? புரியுதுங்களா? அப்ப உங்களுக்கு நீங்க ஒரு இண்டிபெண்டன்ட் பர்சனா இருக்கீங்க. நீங்க வந்து நாளைக்கு என் காலேஜ் என்ன ஆகும், இல்ல நீங்க வேலை பார்த்தீங்கன்னா நீங்க உங்க ஓனருக்கு பதில் சொல்லணும், இதெல்லாம் நீங்க நினைச்சுக்கிட்டு அமைதியா இருப்பீங்க. இல்ல நான் இதுல இன்வால்வ் ஆகல, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்கன்னு ஒதுங்கலாம். இந்த ரெண்டுமே தப்புன்னு நான் சொல்லுவேன். அப்போ இந்த சிண்டிகேட்டை நியமிப்பதில் இன்னும் அவர்கள் கவனமாக இருக்கணும். அது அரசாக இருந்தாலும் சரி, அவர்களாக இருந்தாலும் சரி. அப்போ அவர்களிடத்துல நீங்க வந்து ஒரு என்கொயரி வச்சு கேட்கலாம், என்ன நடந்தது, ஏன் நீங்க இதை என்னுடைய பார்வைக்கு, ஏன்னா அதுக்கு தானே கவர்னர் சார்புல நாமினிய நாமினேட் பண்றாங்க. அப்ப அங்க நடக்கும் பொழுது ஏன் நீங்க என்னோட கவனத்துக்கு இதை கொண்டு வரலன்னு கேட்பதற்கு இவருக்கு முழு அதிகாரம் இருக்குது. கண்டிப்பாக அதை கவர்னர் செய்வார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
அடுத்தது மிகப்பெரிய நேற்று வரையும் பேசு பொருளா இருந்தது வந்து இந்த நீட்டு தேர்வு. நேத்திக்கு உச்ச நீதிமன்றம் வந்து மறு தேர்வுக்கு வாய்ப்பு தேவையில்லை அப்படின்னா இன்னைக்கு அதை பத்தி யாரும் பேசுறதே இல்லை. பட் ஏன் அவங்க வந்து மறு தேர்வு வேணான்னு சொன்னாங்க? இவ்வளவு தூரம் எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்துல அண்மையில சமீப நாட்களுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து அவ்வளவு முழங்கினார், நீட்டுங்கிறத வச்சு நீங்க எப்படி மாணவர்களோட எதிர்காலத்துல விளையாடுறீங்க, உங்க மேல நம்பிக்கை இல்லை, என்டிஏ வந்து மிகவும் மோசமா இருக்கு, இது வெறும் மீண்டும் எப்பவுமே பணக்காரங்களுக்கு தான் இது இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டவர் இப்ப இந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கு, ஏன் ரீ எக்ஸாம் வேணான்னு சொல்றாங்க?
ஆக்சுவலா வந்து ஒரு எக்ஸலண்ட் மூவ், சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு எக்ஸலண்ட் மூவா நான் இதை பாக்குறேன். நான் உங்களுடைய பி குருஸ்லயே சொன்னேன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் டைம், எப்பொழுதுமே இது மாணவர்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், நாம் அதை நினைச்சு கவலையே பட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதோடைய ஒரு இந்த ஜட்ஜ்மெண்டா நான் இதை பாக்குறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு இருபத்தி மூணு லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க. அப்படி வந்து இந்த இது வந்து டெலிகிராம்ல எல்லாம் வெளியில போயிருந்தது அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் அது பரவி இருக்கும். அப்போ ஏதோ ஒரு ஏஜென்ட், ஏதோ ஒரு கோச்சிங் சென்டர், ஏதோ ஒரு இடம், அதாவது ஒரு ஒரு மினிமம் பிளேசஸ் பிக்ஸ் பண்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அதை கண்டிப்பா சிபிஐயும் என்டிஏயும் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதைத்தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்குது. ஏன்னா இவங்க வந்து இந்த கேள்வி கூட அதுல கேட்டாங்க, ஏன் நீ ரிக்ஷால எடுத்துட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டாங்க.
அது இன்னும் கவனமாக செயல்பட்டிருக்கணுங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்ல. ஆனால் எந்த நேரத்துல பேங்க்ல இருந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறாங்க, எந்த நேரத்துல இங்க கொண்டு வராங்க, அந்த கேப் எல்லாத்தையும் அவங்க அனலைஸ் பண்ணிட்டு பிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா முதல்ல அவங்க வந்து தேர்ஸ்டே அன்னைக்குன்னு நினைக்கிறேன் ஒன் டே டைம் கொடுத்துட்டு என்டிஏக்கு சொன்னாங்க, நீங்க வந்து சென்டர் வைஸா நேமை எடுத்துட்டு நீங்க ஒரு டம்மி நம்பர் கொடுத்து ரிசல்ட்டை போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி சொன்னதனுடைய நமக்கு விளைவு என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருச்சியில ஒரு சென்டர், ஒரு சென்டர்ல வந்து நூத்தி ஐம்பது பேர் எழுதுறான், நூறு பேர் அறுநூறு மார்க் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து அது அப்நார்மலா இருக்குன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியும். அப்படி ஒரு சென்டர்ல தப்பு நடந்திருக்குதா, எந்த இடத்துல இந்த தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்களால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். அதை தான் வந்து அண்ணாமலை சார் அவர்கள் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால நினைக்கிறேன் அதை குறிப்பிட்டாங்க. தமிழகத்துல எப்படி வந்து ஜெய் ஜெய்ப்பூர்ல வந்து கோட்டா, அங்கதான் வந்து ராஜஸ்தான்ல கோட்டா அப்படிங்கிற இடத்துலதான் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு கோச்சிங் இருக்கும். தமிழ்நாட்டுல இருந்தெல்லாம் போய் கோச்சிங் அட்டன் பண்ணி அங்கேயே தேர்வு எழுதினவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதே போலதான் தமிழகத்துல இன்னைக்கு வந்து நாமக்கல் அப்படிங்கிற மாவட்டத்துல நிறைய மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. நிறைய மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்ததுனாலேயே அது அப்நார்மல்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எவ்வளவு தூரம் இது வந்து பரவலாக இருக்குது, இல்ல ஒரே இடத்துல மையமா இருக்கு, இதை வச்சுதான் அது வந்து உங்களுக்கு தவறுகள் நடந்திருக்குதா இல்லையான்னு பார்க்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது அவர்களால கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி பிக்ஸ் பண்ண முடியுது. இந்தந்த சென்டர்ல இத்தனை பேர் அப்நார்மலா இருக்குது, இந்த சென்டர்ல இந்த இடத்துல வச்சு ஈவன் எய்ம்ஸ்ல இருந்த மாணவர்களை வச்சு அந்த ஷார்ட் டைம்ல ஆன்சரை வந்து கண்டுபிடிக்க வச்சு அந்த ஆன்சர் சொல்யூஷன் கொடுக்க வச்சு அத செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இண்டிவிஜுவல் நபர் வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. எய்ம்ஸ்ல உள்ள மாணவர்கள், ஒரு கேர்ள் ஒரு பாய் நினைக்கிறேன், அந்த ரெண்டு பேர் வரைக்குமே கூட இவங்களால வந்து நேரோ டவுன் போய் கரெக்டா பிடிக்க முடிஞ்சிருச்சு. சோ அப்ப இதுதான் வந்து எக்ஸாக்டா நாம எக்ஸ்பெக்ட் பண்ணது. அப்படி கிடைச்சதுனால இருபத்தி மூணு லட்சம் பேருக்கும் இந்த தேர்வு எழுதுறது இது ஒரு பனிஷ்மெண்ட் நான் உங்களுக்கு சொன்னேன். சோ அப்ப அந்த பனிஷ்மெண்ட் தேவை இல்லை அப்படிங்கறத நம்ம சொன்னோம். அதையே இன்னைக்கு கோர்ட்டும் வலியுறுத்தி இருக்கிறது ரொம்ப எனக்கு வந்து ஹாப்பியா இருக்குது.
இல்ல, விசாரணை என்ன சொல்லியிருக்காங்க?
கண்டிப்பாக ஒரு
மத்திய அரசு வந்து சிபிஐ விசாரணை கூட கோரினாங்க. அந்த விசாரணையை பற்றி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? என்டிஏ மேல நிறைய வந்து சந்தேகம் எழுப்பப்பட்டது, அது அந்த நம்பிக்கை உகந்ததா இருக்கா இல்லையா சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இந்த இரண்டு இரண்டத்தையும் என்ன
இல்ல அவங்க ரீஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. அவங்க ரீஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. என்டிஏ வந்து இவ்வளவு ஸ்கெலிட்டனா லெஸ் எம்ப்ளாயீஸ வச்சு நடத்த முடியாது, அதனாலதான் உங்களுக்கு பிரைவேட் பார்ட்டிஸோட இன்வேஷன்ஸ் ரொம்ப நிறைய இங்க இருக்குது. அப்ப நீங்க அதை கம்மி பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்டிஏவை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், கொஸ்டின் பேப்பர் செட்டிங்ல ரெஃபர்மேஷன் கொண்டு வரணும், அதோடைய டிஸ்ட்ரிபியூஷன்ல வந்து நீங்க கரெக்டா ஃபார்மேட்டை கொண்டு வரணும். அதற்காக தான் உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐஎஸ்ஆர்ஓல உள்ள அந்த ஃபார்மர் சேர்மன் அவங்களெல்லாம் வச்சு ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. ஐஐடில இருந்து ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அதுல இன்னொரு பிளஸ் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு கொஸ்டினுக்கு நான் அதையும் நம்மளோட பி குருஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு ஆன்சர், ஓல்டு புக் நியூ புக்னு சொல்லிட்டு இருந்தது. அப்படி இருக்க முடியாது, ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஐஐடியோட பிசிக்ஸ் ப்ரொஃபசர் கிட்ட அதை கேட்டு அதுக்கு ஒரு ஆன்சர்னு சொல்லி அதன் மூலமாக யாருக்கெல்லாம் வந்து போனஸ் மார்க் கொடுக்கப்பட்டதோ அந்த போனஸ் மார்க்கை நீங்க வந்து அவங்க ரிவைஸ் பண்ணிட்டாங்க. அப்படி ரிவைஸ் பண்ணதுல அறுபத்தி ஏழு மாணவர்கள் வந்து செவன் டுவெண்ட்டி எடுத்ததுல நாற்பத்தி நாலு மாணவர்கள் அந்த கொஸ்டின் மூலமாக ஃபுல் மார்க் கிடைச்சிருந்தது. அதையும் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரிவைஸ் ஆயிடுச்சு. பட் அதுல எனக்கு ஒரு சின்ன வேறுபட்ட கருத்து இருக்குது. ஏன்னா என்டிஏ இதுதான் சரியான ஆன்சர்னு சொல்லாத பட்சத்துல பிள்ளைகள் வந்து ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணதுனால வந்த கன்ஃபியூஷன், இதை அவர்கள் தவிர்த்திருக்கலாம். பட் இந்த நாலு மார்க் அப்படிங்கிறது கூட அஞ்சு மார்க் அப்படிங்கிறது கூட ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இன்னும் எவ்வளவு தூரம் துல்லியமாக இவங்க வந்து அதை கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இதன் மேல எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயமும் இல்ல. கோர்ட் என்ன சொல்லுதோ அதை கேக்குறோம், நான் எங்களுக்கு இவங்க வேணும் இவங்க வேண்டாம், இந்த பிள்ளைங்களுக்கு இதை செய்யணும் அப்படிலாம் இல்ல. சரியானது நடக்கணும், அது கரெக்டா நடக்கணும், அதன் மூலமாக எல்லாருக்கும் வந்து ஒரு நல்லது கிடைக்கணும்ன்றதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப கரெக்டா இருந்ததுனாலதான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தர்மேந்திர பிரதான் அவர்களால இவ்வளவு தூரம் இதை ஃபேஸ் பண்ண முடியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களோட அந்த டிரான்ஸ்பெரன்சி, அந்த டிரான்ஸ்பெரன்சி தான் இன்னைக்கு அவர்களை ஃபேஸ் பண்ண வைக்குது.
அதை இங்க தமிழ தமிழகத்துல ஒரே ஆளா நீங்க தான் வந்து இவ்வளவு தூரம் புரிய வச்சீங்க, அரசியல் பண்ணாம. ஏன்னா இங்க இருக்க கல்வியாளர்கள் வந்து வேற போர்வையில வேற ஒருத்தவங்க தான் கல்வியாளரா இருக்காங்க. பார்ப்போம், உண்மை அட் லாஸ்ட் வந்து வெற்றி கொண்டது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கோம். இவ்வளவு நேரம் எங்க தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாழ்ந்த.